குழந்தைகளின் மனதை கூர்மைப்படுத்துவதில் டயட் பெரும் பங்கு வகிக்கிறது. உங்கள் குழந்தைகள் கூர்மையாகவும் புத்திசாலியாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டுமென நீங்கள் விரும்பினால் அவர்களின் உணவில் சில சிறப்பு உணவுகளை சேர்ப்பதன் மூலம் அவர்களின் மூளை ஆரோக்கியத்தையும் வலிமையும் அதிகரிக்கலாம். அவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் ஆரோக்கியமான உணவை அவர்களுக்கு வழங்குவது முக்கியம். குறிப்பாக அவர்களின் வளரும் பருவத்தில் வழங்குவது. ஒரு பெற்றோராக முடிந்தவரை உங்கள் குழந்தைகளை குப்பை உணவுகளை உட்கொள்வதை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். மேலும் என்னவென்றால், உங்கள் குழந்தையின் உணவில் சிறிய விதைகளை சேர்த்துக் கொள்வது அவர்களின் உணவை மேம்படுத்துவதில் நீண்ட தூரம் செல்லலாம். இது அவர்களின் ஆரோக்கியத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. மூளையின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உங்கள் குழந்தையின் உணவில் நன்மை பயக்கும் என்னென்ன விதைகளை சேர்க்கலாம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். விதைகளில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. அவை ஆரோக்கியமான கொழுப்புகளில் அதிகமாகவும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளில் குறைவாகவும் நார்ச்சத்து மற்றும் புரதத்தின் நல்ல மூலமாகவும் உள்ளன. மூளைக்கு ஆற்றல் செறிவு, மனநிலை, தூக்கம் மற்றும் நினைவாற்றல் இழப்பை தடுக்க தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சூப்பர் ஃபுட் என விதைகள் மதிப்பிடப்படுகின்றன. அவை உங்கள் குழந்தையின் மூளை ஆரோக்கியத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் பல நோய்களிலிருந்து அவர்களை பாதுகாக்கவும் உதவுகின்றன. முலாம்பழம் விதைகள். கோடை காலத்தில் மிகவும் பிரபலமான பழங்களில் ஒன்று முலாம்பழம். முலாம்பழத்தின் விதைகளில் அதிகளவு வைட்டமின் ஏ உள்ளது. இது உங்கள் குழந்தையின் பார்வையை கூர்மைப்படுத்த உதவுகிறது. முலாம்பழம் விதைகளில் வைட்டமின் சி உள்ளது. இது உங்கள் குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. அவை மூளைக்கு ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகரிக்கின்றன. இது நமது மூளை திசுக்களை அமைதியாகவும் மன அழுத்தம் இல்லாததாகவும் ஆக்குகிறது. தினசரி மில்க்ஷேக் மற்றும் ஸ்மூதிகளில் முலாம்பழ விதைகளை சேர்ப்பதன் மூலம் உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். ஆளி விதைகள். ஆளி விதைகள் நார்ச்சத்து மற்றும் ஒமேகா 3 கொழுப்புகளின் சிறந்த மூலமாகும். அவை மனநிலை மற்றும் அறிவாற்றலை கட்டுப்படுத்துவதில் மூளையின் பாகங்களை மேம்படுத்த உதவுகின்றன. ஆளி விதைகள் நன்றாக உண்ணப்படுகின்றன. மேலும் சுடப்பட்ட பொருட்கள், ஓட்மில், சாலடுகள் அல்லது இனிப்புகளில் ஆளி விதைகளை சேர்த்து சாப்பிடலாம். பூசணி விதைகள். பூசணி விதைகளில் மெக்னீசியம், துத்தநாகம், இரும்பு மற்றும் தாமிரம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவை மூளை ஆரோக்கியம் மற்றும் நரம்பு மண்டலத்தை மேம்படுத்துவதற்கு அவசியமானவை. பல விதைகளை விட துத்தநாகம் நிறைந்த பூசணி விதைகள் இந்த மதிப்புமிக்க கனிமத்தை வழங்குகின்றன. இது நினைவாற்றல் மற்றும் சிந்திக்கும் திறனை மேம்படுத்துகிறது. உங்கள் குழந்தையின் அறிவாற்றல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் அவர்களின் மனதை கூர்மையாக வைத்திருக்கவும் இந்த சிறிய விதைகளை உங்கள் குழந்தையின் தினசரி உணவில் சேர்க்கவும். மேலும் இவை சாப்பிடுவதற்கு சுவையாக இருக்கும் மற்றும் சிற்றுண்டி அல்லது மஞ்சிங் ஆகியவற்றிற்கு சேர்த்துக் கொள்ளலாம். சியா விதைகள். சியா விதைகள் நார்ச்சத்து நிறைந்த ஆதாரங்கள், பல சத்துக்களை கொண்டுள்ளன. மேலும் குழந்தைகளுக்கு வழங்கக்கூடிய பல்வேறு உணவுகளில் சியா விதைகளை சேர்க்கலாம். சியா விதைகளை தண்ணீர், பால் அல்லது தயிர் போன்ற உணவுகளில் ஊற வைத்த பின்னரே உண்ண வேண்டும். உங்கள் குழந்தையின் உணவில் ஒட்டுமொத்த ஊட்டச்சத்து மதிப்பை அதிகரிக்க நீங்கள் வெவ்வேறு இனிப்பு அல்லது காரமான உணவுகள் மற்றும் பானங்களில் சியா விதைகளை சேர்க்கலாம். ஒரு மாம்பழ சியா விதைகள் புட்டு இந்த கோடை காலத்தில் முயற்சி செய்ய ஒரு ஆரோக்கியமான இனிப்பு ரெசிபி ஆகும். சூரியகாந்தி விதைகள். சூரியகாந்தி விதைகளில் நார்ச்சத்து மற்றும் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. அவற்றில் வைட்டமின் இ, மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் மற்றும் போலட் ஆகியவை உள்ளன.
ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் சேதத்திலிருந்து மூளை செல்களை பாதுகாக்கும். ஆக்சிஜனேற்றங்களால் இவை ஏற்படுகின்றன. இவை மூளையின் செயல்பாடு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தவும் உதவுகின்றன. அவற்றை நேரடியாக சிற்றுண்டி செய்யலாம் அல்லது சாலட்களில் பயன்படுத்தி சாப்பிடலாம். இவ்வாறு உங்கள் குழந்தையின் உணவில் சிறிய விதைகளை சேர்த்துக் கொள்வதன் மூலம் மூளையின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கலாம். நன்றி.